சன்னவதி அஷ்டகா தர்ப்பணம் நாள் இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுகளில் ஆச்சமணம் ஓம் அச்சுதா எடமகா ஓம் அனந்தா எடமகா ஓம் கோவிந்தா எடம அங்கவந்தனம் கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா த்ரிவிகிரமா பாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தமோதரா பவித்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு கூடவே கொஞ்சம் அக்ஷதையும் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் அக்ஷதையை தலையில் போட்டுக்கொண்டு பவித்திரத்தை அணிய வேண்டும் ஹித்யாஸ்மஹ நமசோபசத்திய மித்திரம் தேவம் மித்ததே என்னோஸ்தோ அனுராதா நுகபிஷாவ சதஞ்சி வேம சரத சவீரா தீர்காயுஷமஸ்து அக்ஷத்திர தலையில் போட்டுண்டு மோதிரவரில் பவித்திரம் போட்டுக்கோங்கோ தர்பம் மூணு எடுத்துண்டு மந்திரம் முடிந்தவுடன் கால் கடியில் போட்டுக்கொள்ளுவோம் தர்பேஷாசீ நக கையாழம்பிக்கோங்கோ அபோபஸ்பிரஷ்யா ஒரு மூணு கட்டதர்பத்தை எடுத்துண்டு பவித்திரத்துக்கூட மந்திரம் முடிந்தவனும் பவித்திரத்து கூட மடித்து வைத்துக்கொள்வோம் தர்பாந்தாரயமான நெற்றி பக்கமும் இரண்டு கைகளால் ஐந்து முறை கூட்டிக் மந்திரம் சொல்லிக்கொண்டே ஓம் சுக்லாம்பரத ரம் விஷ்ணம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபத நந்தியாயேத் சர்வ பிராணாயாமம் ुः ॐ भुवहाँहुंसुवहाँ महाँ जनहाँ तपहाँहुं सत्यं ॐ तत्सविदुर्वरे एण्यं देवस्य धीमहि इहो यो न प्रज्योतयात् ओमापहां ज्योतिरसः अमृतं ब्रह्मां भोर्भुवस्सुवरोम् ॐ सङ्कल्पम् ममो भारतसमस्त श्रीपरमेश्वर श्रीपरमेश्वरप्रीत्यर्थम् अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गदोऽपि वा यस्मरेद् पुण्डरीघाक्षं सबाह्य अभ्यन्तरः शुचिः मानसं वाचिकं पापं कर्मणा समुपार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबोहति नसंशयः श्रीराम रामराम तिदिर्विष्णुः तदावारः नक्षत्रं विष्णुरेव च योगश्च करणञ्चैव सर्वं विष्णुमयं जगत् श्रीगोविन्द गोविन्द देव श्री भगवदः महापुरुषस्य विष्णुः आज्ञया प्रवर्तमानस्य अद्यब्रह्मणः धीयपराे श्वेतवराहकल्पे पैश्वतम अष्टाशति कलियुगे प्रथम पा जंबूदबीबे भारतवर्षे भरदंडे मेरो दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्म वर्तमाने व्यावहारिह प्रभवादी षष्ठी संवत्सराणां मध्ये கிரோநாசம்வத்சர உத்தராயே சிசிரும்பமாசே கிருஷ்ணபே அஷ்டமியத வாசர வாசரஸ் குருவாசர்திசா காலை பதோ பதோன்னு மணிக்கு பிறகு அனூராதனோகாலவநக்தவங்குணசகலவிசேஷணவிசிஷ்டா அசியம் வந்தமான அஷ்டமாம் புண்ணியதித்தை பிரச்சீனவீதி புனலாயிடம் செஞ்சுக்கோங்கோ தந்தையாபுரந்தோத்திர சொல்லுக்குங்கோ கோத்தாண்டாம் தந்தைபயர் தாத்தாபயர் கொள்ளு தாத்தாபயர் சொல்லிக்கொங்கோ சர்ம வசரு ஆதித்தூம் அஸ்மது பித்திருப்பித்தமஹப்பிரபிதமஹாந தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுங்கோ மாத்ரு பிதாமகி நாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லுங்கோ பிதாமகி பித்து பிதாமகி பித்துஹூ நாம் இப்போ தாயார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ரா நாம் அம்மாவுடைய அப்பா அம்மாவுடைய தாத்தா அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ சர்மனாம் ஆதித்ய ஆதித்தூம் அஸ்மது சபத்னீக மாதா மாதப்பிதா மாத பிரபித்தமஹாண்டம் உபயவம்சப்பூனம் அக்ஷயத்திருத்தம் அஷ்டபுணியகாலம் திளதர்ப்பணரூபேண அத்தியகரிஷே கையில் பவித்திரத்துடன் இருக்கும் கட்டை தர்ப்பங்களை மட்டும் கீழேபடுவோம் பூனலை வலம் செய்து கொண்டு கையை ஜலத்தால் துடைத்து கொள்ளவும் பிறகு பூனலை இடம் செய்து கொள்ளவும் ஒரு தாம்பாளத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்கமாக பரப்பி அதன் மேல் வழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் குல வழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூச்சம் வைத்துக்கொள்ளலாம் ஆவாகன மந்திரம் சிறிது எல்லை எடுத்து வைத்துக்கொள்ளுங்கள் மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்தின் மேல் மறித்து போட வேண்டும் ஆயாத பித்தரஹா சோம்யா கம்பீரைஹி பதிபிஹி பூர்வைஹி பிரஜாம் அஸ்மபியம் தததோரயிஞ்ச தீர்காயுத்வஞ்சம் சதசாரதஞ்சம் அஸ்மின்ன கூர்ச்சேம் வர்க்கத்வய பித்ரூணம் ஆவாகயாமி மறுத்து போட்டுருங்கோ ஆசன மந்திரம் சில கட்டதர்பர்களை கையில் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் கூச்சத்தின் மேல் வைக்க வேண்டும் சின்னம் பர்கிஹி ஊர்ணாமிருது சியோடம் பிதஸ்துவா வராம்யம் அஸ்மின்ன சீதந்துமே பிதர சோமியா பிதாஹா பிரபிதாச்ச அனுஹை சக வர்க்கய பித்தூணாம் இதமாசனம் கட்டதர்பத்தில் மேலே வச்சுருங்கோ கூச்சது மேல் வைக்கோ திரும்பவும் சில தர்பத்தை எடுத்துண்டு சகாருண்ய வர்கத்வய பித்தூணம் இதமாசனம் கட்டதர்பங்களை தர்ப்பங்களை மேல் திரும்ப வைக்கவும் கொஞ்சம் எல்லை எடுத்துட்டு சகலாராதனை சுவார்க்சிதம் என்று சொல்லி மறித்து கூர்ச்சத்தின் மேல் போடவும் முதலில் அப்பாவிற்கு தர்ப்பணம் எல்லை எடுத்து சொம்பு ஜலத்தோடு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்கோ தர்ப்பணம் எல்லா தர்ப்பணமும் எல் ஜலமாக தான் விட வேண்டும் முதலில் அப்பாவிற்கு உதீரதா அபரேம் உத்ராசம் உன்மத்தியமா பிதரஹம் சோம்வியாசம் அசும் எயு அபுஹா ஹுதா தேனோந்தோ பிதரோஹபோத்திரத்தை சொலிக்கோங்கோ கோத்தான அப்பா பேர் சொல்லிக்கொங்கோ ஷர்மணம் வசுரூபான் பித்தூணர்ப்பரிச்சு உடுங்கோ ஜல ஜ எல் ஜலத்த மருச்சு உடுங்கோ அங்கி ரோ நாம் பிதரம் நகம் அதர்வாணம் ப்ரகவாஹாம் சோமியாசம் தாாம்பமோ யா அபிபிரே சௌமனே சம கோத்திரத்தை சொலிக்கங்கோ கோத்தான அப்பா பேர சொலிக்குங்கோ ஷர்மஹாம் வசுரூபூனஸ்வத்த நமஸ்தர்ப்பீ எல் ஜலத்தை மறிச்சுவிட்டுருங்கோ ஆயந்துநகம் பிதரஹாம் மனோஜவசம் சோமியாசம் பதிவிஹி பதிவினி यज्ञे स्वतया मदन्तो अतिब्रुव ते अवंत अस्् गोत्रदसुलिगंगो गोत्रन अपावेरसुलिगंगो शर्मण वसुपाण पितृन स्वता नमस्तर्पयामी इपोदिर्कर्पण पितामहर ऊर्जं महन्दीः अमृतं धृतं पयकीलालं परिश्रुतं सुतास्तं तर्पयद मे पितॄणं गोत्रदसुलिकुङ्गो गोत्रान् तातापेरसुलिकुङ्गो शर्मणः रुद्ररूपान् स्वता स्वतानमस्तर्पयामि पितृभ्यः स्वदाविभ्यः स्वद पितामहेभ्यं स्वदेहा स्वद प्रवृतामहभ्यं स्वदेभ्यं स्वद अक्षंतरहा गोत्रसुलगुंगो गोत्रन तातापेरसुलगुंगो शर्म्ररूं पितामहानं स्वदर्पयामी ये चेह पितरः ये च नैह यागश्च विद्मयागम् उचनं प्रविद्म अग्ने तान्वेत यदि ते जातवेदः तया वृत्तं स्वतया मदन्तु गोत्रतसुलिक्यङ्गो गोत्रान् ताताबेरसुलिकिङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानम् சுத நமஸ்தப்பீ கொள்ளு தாத்தாக்கு தப்பணம் பிரபித்த மகான் மது வாதாய மதுக் கஷந்தி சிந்தவாஹ மாதீர்ன சன் ஓஷீசுலி கங்கோ கொள்ளுதாத்தா பெருசுலி கங்கோர்மண ஆதித்தரூபம்தீ மதுனக் உதோஷி மதுமது பார்த்திவூர மது அஸ் நிதாசுலிங்கோ கொள்ளுதாத்தபேரசுலிங்க ஆதித்தரூபம் பிரபிதம்தான் நமஸ்தீ மதும வனஸ்பதி மதுமன் அஸ்துசூர்யா மாத்வீஹி காவோ பவந்து நக கோத்திரம் கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கொங்கோ சர்மனஹாம் ஆதித்யரூபானம் பிரபிதாமகானம் ஸ்வதானமஸ்தர்ப்பாமி தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுவோம் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்துவிட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக மாத்ரு சுதா நமஸ்தர்பயாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும் கோத்திரசுலி கிங்கோ கோத்தா அம்மாவோட பேரு சொல்கிங்கோ நா வசுபா மாத சுதாநீத்திரிங்கோ அம்மாவோட பேரு சொல்கிங்கோ நாசுபா மாத சுதாநீ பாட்டிக்கு தப்பணம் பிதா கோத்திரசுலுக்கங்கோ గోత్రేరస్సలికింగో నాం రుద్రూపార్పయామీ గోత్రసలుంగ గోత్రా పాటిపేరంగో నాం రుద్రూపా పితమేశ్వమస్తర్పయామీ గోత్రదలకింగ గోత్రింగో నాం ருதிரூபா பிதாமீஸ்வதானமஸ்தர்ப்பீ கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிரபிதாமஹி கோத்திரத சொலிக்கங்கோ கோத்தா கொல்லுபாட்டியோட பேரரசலிக்கங்கோ நாம்நீ ஆதித்தரூபா பிரபிதாமஹீஸ்வததானமஸ்தர்ப்பமித்திரசலிக்கங்கோ கோத்திரா கொல்லுபாட்டி பேரரசொலிக்கங்கோ நாம்நீ ஆதித்தரூபாக பிரபிதாமகி நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்க கோத்ராஹா உள்ளுபாட்டி பேர சொல்லிக்கோங்கோ நாம் நீகி ஆதித்தரூபாக பிரபிதாமகி நமஸ்தர்ப்பயாமி தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கொங்க கோத்ராஹா பாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதா மகீஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொலிக்கங்க கோத்தா பாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதா மகீஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்தாஹ பாட்டியோட பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதாமகி ஸ்வதா அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அப்பாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபாக பிது பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி கோத்திரதசுல்குங்கோத்திராஹ அப்பாவோட பாட்டி பாட்டிபெரசொலுக்கிங்கோ நாம்நீஹி ருதிரூபா பிதபிதாமஹிஸ்வதானமஸ்தர்ப்பமீ கோததசசங்கோத்திரா அப்பாவோட பாட்டிபெரசொலிக்கங்கோ நாம்நீஹி ருதிரூபா பிதபிதாமஹிஸ்வதானமஸ்தர்ப்பமீ அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிரபிதாமஹி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அப்பாவோடய கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிது பிரபிதாமகி சுதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ராஹா அப்பாவுடைய கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிதுஹோ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்க கோத்திராக அப்பாவின் கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்வரூபா பிதுகோ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி மாதா வர்க்கம் அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதா மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசூரூபான மாதா மகான் சுதானமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்கோ கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசூரூபான மாதா மகான் சுதானமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்கும் கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்குங்கோ ஷர்மனஹா வசுரூபான் மாதா மகான ஸ்வதானமஸ்தர்ப்பயாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாதுகு பிதாமகான மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திர சொல்லிக்கோங்கோ கோத்திரானாம் அம்மாவின் தாத்தா பேர் சொல்லிக்கங்கோ ஷர்மனஹா ருத்ரூபான मातुहो पिता महान स्वथा नमस्तर्पयामि अम्मावडा पावर गोत्र तो सलीकगो गोत्रा नाम अम्मावडिए ताता बेरे सलीकगो शर्मानह रुद्र रूपादन मातुहो पिता महान सदा नमस्तर्पयामि गोत्र तो सलीकगो गोत्रा नाम अम्मा ताता बेरे सलीकगो शर्मानह ருத்ரூபான் மாத்துஹோ பிதாமகான் சுதாநமஸ்தர்பய்யாமி அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாத்துஹோ பிரபிதா மகான் மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரானாம் அம்மாவோட கொள்ளு தாத்தாவே சொல்லிக்கோங்கோ சர்மனஹாம் ஆதித்தரூபான் மாதுகோ பிரபிதா மகான் சுதாநமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்த சொல்லுக்கிய கோத்தாணாம் அம்மாவோடய கொள்ளு தாத்தா பேரு சொல்லுக்கிங்கோஷர்மனஹா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானமஸ்தர்ப்பாமி கோத்திரத சொல்லுக்கியங்கோ கோத்திராணம் அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் பேரு சொல்லுக்கிங்கோஷ்மணா ஆதித்தரூபான் மாத்துகோ பிரபிதா மகான் சுதானம்ஸ்தர்ப்பையாமி அம்மாவின் அம்மாவிற்கு தர்ப்பணம் மாதாமகி மூணு தரவை தரணம் கோத்திரதல் கங்கோ அம்மாவோட அம்மா பேர் நாம் நீஹி அசுரூபா மாதா மகீஸ்வத நமஸ்தார்பீ கோத்திரசல் கிங்கோ அம்மாவின் அம்மா பேர் பேருசுக்கங்கோ நாம் நீ அசுரூபா கோத்ராஹா அம்மாவின் அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக மாதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் மாத்துப்பிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராக அம்மாவோடய பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபாக மாத்து பிதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி

மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராஹா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்க நாம் நீஹி ஆதித்தரூபாக மாத்துஹோ பிரவிதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்தரா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்க நாம் நீஹி ஆதித்தரூபா மாதோ பிரவிதாமகி சுதானமஸ்தர்பய்யாமி அம்மாவோடய கொல்லுப்பாட்டி பேர் நீஹி பேருசுங்கோ நாதித்தூபா மாத சதா சதாநமஸ்தப்பீ பொதுவான தர்ப்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஜாதாத வர்க்வாய பித்தூன் சதாநர்ப்பீத வர்கத்வய பித்தூன சுவதா நமஸ்தர்ப்பயாமி ஜாதாஜாத வர்க்கய பிதோணஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி மந்திரம் முடிந்தவுடன் எள்ளு ஜலத்தை தாம்பாலத்தில் அப்பிரதிக்ஷமாக விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் பகந்தீ அமிர்தம் ருதம் பயக்கீலாலம் பரிசுதம் ஸ்வதாஸ்தற்பயதமே பித்ரூண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறித்து தாம்பாலத்தில் வீதி பூனலை வலது செய்து கொள்ளவும் முடிந்தவர்கள் தாம்பாலத்தை பிரதட்சணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும்போது தியானம் பண்ணிக்கோங்கோ देवताभ्यं पितृभ्यश्च महायोगिभ्य एव च नमस्वतायै स्वाहायै नित्यमेव नमो नमः यानि कानि च पापानि जन्मान्ध्रकृतानि च तानि तानि वि प्रदक्षिणपदे पदे, पदे। अभिवादये नमस्कारान् நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ பிராச்சீனா வீதி பூனலை இடம் செய்து கொள்ளவும் கொஞ்சம் எல்லை எடுத்து வச்சுக்கோங்கோ மந்திரம் முடிந்தோடனும் மறித்து கூர்ச்சத்துக்கு மேலே போடணும் பிதரஹா சோமியா கம்பீரை பதிவி பூர்வை ஹிரஜாம் அஸ்மபியம் தததோரீஞ்ச தீர்காகித்வஞ்ச சதசாரதஞ்ச அஸ்மாத் கூர்ச்சாத்து வர்கத்வய பித்தூனை யதாஸ்தானம் பிரதிஷ்டாபி எல்லை மறித்து கூர்ச்சத்து மேல் போடுங்கோ சகாருணிய வர்க்கய பித்தூனை யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி கூர்ச்சத்து மேலே எல்லாம் மறித்து போடுங்கோ இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்க பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் அதாவது ஜலம் வந்து அந்த கூர்ச்சத்தை பிரித்ததுக்கப்புறம் அந்த நுனி கீழே இருக்கும்போது மேலேருந்து நுனி வழியாக ஜலம் வந்து தாம்பாளத்தில் விடணும் மந்திரம் ஏஷாம் ந மாத ந பிதா நோ நானியகோத்தேண்தே சர்வே திருப்தி மாய்தோ மய உதை குஷோதை திருப்தியத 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 பூனலை வலம் பண்ணிக்குங்கோ வலம் பண்ணிட்டு கொஞ்சம் கையில் ஜலம் எடுத்துட்டு பிரார்த்தன பண்ணிக்கங்கோ காயினாச்ச மனசா இந்திரியை புத்தாத்மநா மிருகேஸ்வா கரோமி சகலம் பரஸ்மாராயணாயதி சமர்ப்பமி திருதர்ப்பம் கர்போம் தப்பணமஸூ கைலவுள்ள ஜலத்துக்கீழோடுங்கோ கிருஷ்ணார்பணமஸ்து கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரித்து போட்டுடுங்கோ பிரித்து போட்டுட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்குங்கோ ஓம் அச்சுதா என்ன ஓம் அனந்தா எனம ஓம் கோவிந்தா எனம ஓம் கேசவாம் நாராயண மாதவாம் கோவிந்தா விஷ்ணு மதுசூதனாம் திரிவிக்கிரமாம் வாமனாம் ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா ப தர்ப்பணம் முடிந்தது பிரம்மயம் செய்ய வேண்டும்